பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பக்கத்துல இருக்கக்கூடிய ayankulam கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய கிணற மக்கள் அதிசய கிணறு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த வருஷம் இந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு குளம் நிரம்பி வெளியேறி அதுல இருந்த நீர் மொத்தமும் கிணத்துக்கு உள்ள போச்சு. உள்ள போன தண்ணி எங்க போச்சுன்னே தெரியல, மொத்த தண்ணியையும் அந்த கிணறு உள்வாங்குச்சு. இப்படி தினசரி அசராம பல கன அடி நீரை உள்வாங்கி பல மைல் தூரம் இந்த கிணறுகள் வந்து நீர்மட்டத்தை உயர்த்தி மக்களுக்கு நன்மை செஞ்சுச்சு. அதாவது சொல்லணும்னா மொத்த தண்ணியும் அந்த கிணறு உள்வாங்கி நிலத்தடி மூலமா கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்குமே சுற்றளவுக்கு அந்த தண்ணியை கொண்டு போய் எல்லா கிணறுகளோட நீர்மட்டத்தையும் உயர்த்தி விவசாயத்துக்கு ஒரு பெரிய பங்கு வகிச்சிருக்கு அந்த கிணறு. இந்த கிணத்து மூலமா இந்த பகுதியில இருக்கக்கூடிய கிணறுகளோட நீர்மட்டத்தை நம்மளால உயர்த்தவும் முடியும், விவசாயத்தை பெருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. உடனே இந்த கிணறை பத்தி கேள்விப்பட்டு நிறைய தென் மாவட்ட மக்கள் பலரும் இதை வந்து நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்து மகிழ்ந்தாங்க. இந்த வருஷம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா சரியான மழைப்பொழிவு ஆரம்பத்துல இல்லாததால ரொம்ப வறண்டு காட்சியளித்த இந்த கிணறுக்கு இப்ப ரீசெண்டா பேஞ்ச இந்த பலத்த மழையால கடந்த பதினேழாம் தேதி முதல்ல இருந்து இந்த கிணத்துக்கு நூறுல இருந்து இருநூறு கன அடி வரைக்கும் தண்ணீர் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த கிணத்தோட பக்கவாட்டு சுவர் இடிஞ்சதாலும் மண்ணு அதை சுத்தி சூழ்ந்து இருக்கிறதாலையும் இப்ப இந்த அதிசய கிணறு நிரம்பி இருக்கு. இதுவரை எவ்வளவோ தண்ணி உள்ள போனாலும் நிரம்பாத இந்த அதிசய கிணறு இப்ப நிரம்புனதை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மூணு நாட்களா பலத்த மழை அப்படின்றது பேஞ்சிச்சு, நூறு கன அடி வரைக்கும் தண்ணீர் அப்படின்றது இந்த கிணத்துக்குள்ள போச்சு. இந்த காரணத்தினால சுத்தி இருந்த மண்ணெல்லாம் மொத்தமா சரிஞ்சு கிணத்துக்கு உள்ள விழுந்து போச்சு. இதனால அந்த கிணறு தண்ணீரை உள்வாங்கக்கூடிய அந்த குழாய் அப்படின்றத வந்து அடைக்கப்பட்டிருக்கு. இதனால தண்ணி உள்ள போக முடியாம தண்ணி அடைபட்டு கிணறு நிரம்பிருச்சு. உடனே அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் எங்களோட விவசாயம் மேம்படும். இந்த மண் சரிவால கிணத்துக்குள்ள தண்ணீர் போறது அப்படின்றது நின்றுச்சு. கிணத்துக்குள்ள தண்ணி போனா மட்டும்தான் சுத்தி இருக்கக்கூடிய பதினைந்து கிலோமீட்டர் இருக்கக்கூடிய எல்லா கிணறுகள்லையும் தண்ணி இருக்கும். கிணத்துல மண்ணு சூழ்ந்ததால நாற்பது அடி ஆழ கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய நீர் உள்வாங்கும் பகுதி முழுவதுமா அடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால நீர் உள்வாங்கக்கூடிய அந்த நிலை மாறி செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு கிணறு இப்போ நிரம்பி வழியுது. இதுக்கு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.